ரஜினிகாந்த் நடித்த கோச்சடையான் படம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு இல் வெளியானது. அந்த படத்தின் தயாரிப்பாளர் முரளி மனோகர் சட்ட சிக்கல் ஒன்றை சந்தித்துள்ளார். விளம்பர நிறுவனம் ஒன்றிடமிருந்து வாங்கிய பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் கொடுத்த காசோலை பவுன்ஸ் ஆன வழக்கில் தயாரிப்பாளர் இரண்டரை கோடி ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும். இல்லையென்றால் ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் நீதிபதி சுந்தர் மோகன் தீர்ப்பு வழங்கினார். முரளி மனோகரும் அவருடைய தயாரிப்பு நிறுவனமான media one global entertainment limited நிறுவனமும் ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு மாநகர மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருந்தனர். அதை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இல் நகர சிவில் நீதிமன்றமும் உறுதி செய்தது. இதை எதிர்த்து தயாரிப்பாளர் தரப்பில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை பகுதியளவில் ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் சிறை தண்டனை அவசியமில்லை, ஆனால் பாதிக்கப்பட்ட விளம்பர நிறுவனத்திற்கு உரிய தொகை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆறு மாத சிறை தண்டனையை அபராதமாக மாற்றி உத்தரவிட்டுள்ளது. அதாவது நான்கு வாரங்களுக்குள் இரண்டரை கோடி ரூபாயை செலுத்த வேண்டும். அதை செலுத்த தவறினால் பழைய தீர்ப்புப்படி ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படும். குறிப்பாக கோச்சடையான் படம் உருவானபோது அந்த படத்தின் போட்டோரியலிஸ்டிக் மோஷன் கேப்சர் தொழில்நுட்பத்துக்காக விளம்பர நிறுவனம் ஒன்று நிதி உதவி செய்ததாக கூறப்படுகிறது. அந்த தொகையை திருப்பிக் கொடுக்க தயாரிப்பாளர் தரப்பு கொடுத்த காசோலை திரும்பி வந்ததால்தான் இந்த வழக்கு தொடங்கியது குறிப்பிடத்தக்கது.